Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி முருங்கைக்கீரை போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் பாத்திரத்தில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு சேர்த்துக்கிட்டு பச்சரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது ஸ்கிப் ஆகிடுச்சு வீடியோவில். ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை எல்லாம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து நம்ம மஞ்ச கடலை மாவு கேஸ்ட்ரிக் டபுளும் ஆகும் இல்லையா, அதனால் நம்ம க பெருங்காயம் சேர்த்துக்கணும்னா போண்டா பஜ்ஜி அதெல்லாம் போட்டோம்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வராது, அதனால் சேர்த்துக்கலாம். அதனால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். நம்ம எவ்வளோ மாவு சேர்க்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, வெங்காயம் பொடிசாக கட் பண்ண நம்ம பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவு. நம்ம கடலை மாவில் போடுற செய்யலனாலும் கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு சேர்த்து நம்ம செய்து இன்னும் வேறு அது ஒரு டேஸ்ட்டும் ஹெல்த்தியானதும். நான் கடலை மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சோம்னா நம்ம ஆடாக இருக்கும், ரொம்ப ஆடாக இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் தள தளன்னு இருந்துச்சுன்னா நம்ம மேலே மொறு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கவங்களா எண்ணெய் ஊற்றி கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம மட்டும் போண்டா மாதிரி ஊற்றி, இல்லைன்னா அப்படியே கூட நம்ம பக்கோடா மாதிரி போட்டுக்கலாம். போண்டா மாதிரி ஊற்றி ஊற்றி நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. நமக்கு கடலை மாவு வேணால் நம்ம கடலை மாவு ஆகலைன்னா கோதுமை மாவு அரை ஒரு கப்பு எடுத்துக்கலாம். மைதா மாவு அரை கப்பு, அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை முருங்கை இது ராகி மாவுலேயும் செய்யலாம். ராகி மாவு ஒரு கப்பு எடுத்தோம்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கணும். எவ்வளோ எல்லாத்துக்குமே அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம்னா அது மொறுமொறுப்பு இருக்கும். மேலே உள்ளே சாஃப்டாக இருந்தால் மேலே மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா எல்லாம் இந்த மாதிரி போண்டா மாதிரி உருட்டி போட்டது ஒரு பக்கம் ப்ரௌன் சிவந்தோடனே திருப்பி விடலாம். முருங்கைக்கீரை நம்ம கீரை சாப்பிட மாட்டோம் குழந்தைங்கன்றாங்களே, இது மாதிரி போண்டா போட்டு கொடுக்கலாம், இல்லை பொரியல் பண்ணி கொடுக்கலாம், சூப் வச்சு கொடுக்கலாம், கூட்டு வைக்கலாம். நம்ம முருங்கைக்கீரைனா நம்ம சிறுக்கீரை, காசினிக்கீரைன்னு போண்டாக்கிலே இருக்குது. அது அந்த காசினிக்கீரை அதுவும் போட்டு செய்யணும்னா போண்டா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்தாச்சு, நம்ம எடுத்துடலாம் வெளியே.
விறுவிறுமாவும் அது மாதிரி போண்டாவை போட்டுக்கலாங்க. ஈஸி தான், ஒரு பத்து நிமிஷம் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஒரு பக்கம் எண்ணெய் நம்ம கேஸ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சுட்டு அதுக்கிட்டே நம்ம மாவெல்லாம் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டோம்னா அதுக்காட்டி எண்ணெய் காஞ்சி நம்ம போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா மாவும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாங்க. முருங்கைக்கீரை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி சின்ன சின்ன பொடிசாகவும் போட்டு கட் பண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் அப்படியே தான் போட்டிருக்கேன், கட் பண்ணாமல். உங்களுக்கு வேணால் வாய்க்கு சாப்பிட சொல்ல கொஞ்சம் கடிப்படுது, வாய்க்கு வாய்க்கு வருதுன்னா பொடிசாக பொடி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம ஒரு பக்கம் நல்லா ப்ரௌனாக வெந்த உடனே திருப்பிட்டு ரெண்டு பக்கமும் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம்.
போட்டியில் பங்கேற்ற ஆர் கே பாஸ்கர பாண்டியன் நூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் ஓடி
தீ வந்து ஃபுல்லாக வச்சுருக்கோம். நம்ம அடுப்பு கேஸ் சிம்மில் வச்சோம்னா தான் மேலே வேகும், உள்ளே வேகும். நம்ம ஃபுல்லாக வச்சுட்டா மேலே வெந்திருக்கும், உள்ளே மாவாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் சிம்லேயே வச்சு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தாச்சு, எடுத்துடலாங்க.
தலா முப்பத்தைந்து மெகாவாட் வீதம் நூற்று நாற்பது மெகாவாட்டுக்கு உற்பத்தி செய்யப்படுவதாக தமிழ்நாடு மின்சார வாரியம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹெல்த்தியான முருங்கைக்கீரை போண்டா ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி போட்டு பார்க்கும்போது மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குங்க.
மேலும் வங்கிக் கணக்கு இல்லாதவர்களுக்கு முகாமிலேயே வங்கிக் கணக்குகளும் துவங்கப்பட்டன.
அரிசி மாவு சேர்த்துனா அந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். முருங்கைக்கீரை போண்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.